ஆறாவது வட்டத்தில் பொங்கல் விழானது தமிழ் திருநாள். பொங்கல் விழானது ரெண்டு நாளாக நாங்கள் வெகு விமர்சையாக கொண்டாடிக்கிறோம். இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல் வந்து முன்னிட்டு நம்முடைய டுவெண்ட்டி சிக்ஸ் இருபத்தாறாவது வட்ட நகரசபை உறுப்பினர் அன்பு சகோதரர் கோதண்டன், அப்புறமா நம்முடைய எம்எல்ஏ ரூபா சசிதர் அந்த தலைமையில் கோதண்டன் லதா நம்முடைய வார்டு கவுன்சிலர் அவர் மூலிமா இந்த அழ காளை அழகு போட்டியானது வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இது எங்களுக்கெல்லாம் ஏரியாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் வார்டில் வந்து இது மாதிரி ப்ரோக்ராம்லாம் வந்து சஞ்சய் காந்தி நகர்லேருந்து கேஜிஎஃப்பில் இருக்கிற வில்லேஜ் அஞ்சு இருக்கிற மாடெல்லாம் வந்து எங்கள் ஏரியாவில் போட்டி நடத்துறதுனால எங்கள் ஏரியாவுக்கு நல்ல பேர் சஞ்சய் காந்தி நகருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தமிழ் வா பகுதியில் இவ்வளோ சிறப்பாக நாங்கள் செய்கிறதுக்கு காரணம் வந்து நம்முடைய நகரசபை உறுப்பினர் கோதண்டனுக்கு சஞ்சய் காந்தி நகர் சார்பாக, வாலிபர் சார்பாகவும், சஞ்சய் காந்தி பொதுமக்கள் சார்பாகவும், என்னுடைய சார்பாகவும் நன்றி.
நாங்கள் வந்து இரண்டாவது வருஷமாக வந்து இந்த பொங்கல் விழா பண்ணுகிறோம். லாஸ்ட் இயர் பண்ணும்போது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணனாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் கிராண்டாக பண்ணுன்றதுனால பண்ணிக்கிறோம். இந்த விழாவிற்கு நம்முடைய லோக் K G F M L A Roopakala Sasidhar M L A அவர்களும், எங்களுடைய வார்டு இருபத்தாறாவது வார்டு திரு என் கோதண்டன் அவர்களும், இருபத்தி ஐந்தாவது வார்டு திரு பி ரமேஷ் ஜெயின் அவர்களும் வருகை தந்துள்ளார்கள். அவர்கள் மூலியமாக நாங்கள் வந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி அவர்கள்கிட்ட கேட்டுக்கிறோம், சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு. அதை தொடர்ந்து காளைகள் அழகு போட்டி வந்து இப்போ நாங்கள் நடத்துகிறோம். பொங்கல் விழா முன்னிட்டு இது இரண்டாவது வருஷமாக நாங்கள் செஞ்சுருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சந்தியா நகர் இருபத்தாறாவது வார்டு கவுன்சிலராக நான் அறிவிச்சுக்கிறேன்னா, ரெண்டாவது வருஷம் நம்ம எல்லாருக்கும் மா மாட்டு பொங்கல் பொங்கல் விசேஷம் தெரிவிச்சுக்கொண்டு இந்த வருஷம் வந்து போன வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. இந்த வருஷம் நாங்கள் வந்து ரொம்ப இதுவாக விமர்சனம் பண்ண முப்பத்தஞ்சு வார்டு நாங்கள் பண்ணல. இந்த வார்டில் வந்துட்டு தான் இந்த மாதிரி நாங்கள் பண்ணி நிற்கிறோம். ஒரு தமிழருக்கு ஒரு தமிழ் விழா எடுத்து ஒரு பொங்கல்ன்றது ஒரு அடையாளமாக நாங்கள் வந்து இந்த மாட்டு பொங்கல் எந்த ஏரியா சார்பாக இல்லை, எங்கே இருந்தாலும் வந்தாலும் நாங்கள் ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லா ஏரியாவும் எல்லா வில்லேஜ்லேருந்து வந்தவங்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறோம். எந்த மாடு வந்து பொதுவான டாக்டர்ஸை தர வச்சுருக்கிறோம். அவங்க டாக்டர்ஸ் வந்து முடிவு பண்ணி ஜட்ஜஸ் இருக்கிறாங்க, ப்ரெஸ்காக இருக்கிறாங்க, முடிவு பண்ணி ஒரு ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணி இந்த ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு எல்லாமே காரணமாக இருந்தது ரூபகலா சசிதர் எம்எல்ஏ அவர்களுக்கும் மற்றும் கோவிந்தகவுடா சார் அவர்களுக்கும். இவங்க வந்து திருவிழா அவங்களுக்கும் பண்டிகை இருக்கிறதுனால அவங்க வர முடியாத காரணத்தால் லேட்டாக வர்றாங்களா என்ன ஒன்றும் நம்மளுக்கு சரியாக தெரில. ஆனால் வர்றவங்க வர இருக்கிற இருக்கிறாங்க. அதுக்கோசரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். எம்எல்ஏக்கும் கோவிந்தகவுடா அண்ணனுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நான் ஒரு ஒரு வாட்டி நம்ம போகும்போதெல்லாம் அவங்க எம்எல்ஏ வந்து நம்மளுக்கு உற்சாகம் கொடுத்து நீங்கள் பண்ணுங்க, நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பர்மிஷன், முனிசிபால் பர்மிஷன் ஆயிருக்குது, போலீஸ் பர்மிஷன் ஆயிருக்குது, டாக்டர் பர்மிஷன் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம் எல்லாருக்குமா. மற்ற இங்கே வந்து வந்து ஏரியாக்கார் சார்பாக எல்லாம் வந்து வில்லேஜ்லேருந்து வந்தவங்களுக்கும் டாக்டருக்கும் ப்ரெஸ்ஸாருக்கும் போலீஸ் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கொண்டு மீண்டும் ரூபா கலா சசிதர் எம்எல்ஏ அவர்களுக்கும் மற்ற கோவிந்தகவுடா அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கொண்டு.
தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த ஏரியா கவுன்சிலர் மூலமாகவும் என் மூலமாகவும் இந்த வட்டாரவாசிகள் மூலமாகவும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த இந்த முப்பத்தைந்து வார்டில் பொதுவாக இந்த வார்டில் எப்பவுமே சஞ்சய் காந்தி நகரில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து எல்லாரையும் உற்சாகப்படுத்துகிற விதத்தில் நேற்று கோல போட்டி இருந்தது, இன்னைக்கு இந்த மாடு விடும் போட்டி இருந்தது. சஞ்சய் காந்தி நகர் ஏரியாவுக்கு இன்னைக்கு எல்லாமே வராங்கன்னு சொன்னாக்கா அது வந்து நம்ம இந்த வாலிபர் மன்றத்துக்கு மிகவும் நன்றியை தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறோம். இன்னைக்கு சஞ்சய் காந்தி நகர்னாவே எங்கே இருக்கிறனாலும் வராங்க இங்கே. அதுக்காக நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். மேடம், இது இந்த ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த ரூபகலா மேடம் எம்எல்ஏ அவர்களுக்கும் கோவிந்தகவுடா சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே இருக்கும் வாலிபர்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் ராஜண்ணா, விஜய் அண்ணா, சரவணா மற்றும் பால்மா வாலிபர்கள் சார்பாக அனைவருக்கும் எங்கள் கவுன்சிலர் மூலமாக அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மனோகர், எந்த ஊரப்பா இது? காரந்தள்ளி. இங்க முன்னால வந்துட்டு பிரைஸ் வாங்கணும். Thank you. நீங்க எவ்வளோ வருஷத்தெல்லாம் கஷ்டம் பண்ணிட்டு இன்னைக்கு ப்ரைஸ் எடுத்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப குஷியாயிட்டு இருக்குது உங்களை பார்க்கறதுக்கு. Thank you. ரொம்ப அருமையா இருக்குது.
Thank you sir.
ಒಳ್ಳೆಯ ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ಏರ್ಪಾಡು ಮಾಡಿದ್ದೀರಾ. ಈ ಥರ ಪ್ರೋತ್ಸಾಹ ಸಿಗೋದು ನಗರಗಳಲ್ಲೇ ಸಿಗಲ್ಲ. ನಿಮ್ಮಲ್ಲಿ ಉತ್ತಮವಾಗಿ ಎಲ್ಲ ಲೀಡರ್ಗಳು ತಗೊಂಡು ಮಾಡ್ತಾ ಇದ್ದಕ್ಕೆ ನನ್ನ ಕಡೆಯಿಂದ ಧನ್ಯವಾದಗಳು. ಎಲ್ಲರಿಗೂ ಪೊಂಗಲ್.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு? கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு, கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு? நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயருமிட்டால், பொன்னான உலகென்று பெயருமிட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை ஏடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை வீடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமிர்த்து, அதில் நீதி உன்னை தேடி வரும் மாலை தொடுத்து. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஏய், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.